பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் நனி சிறந்ததுவே. இது எட்டயபுரத்து எரிமலை மகாகவியின் மகத்தான வரிகள். யாரெல்லாம் தாய்மொழியையும் தாய்மண்ணையும் நேசித்திருக்கிறார்களோ அவர்களெல்லாம் வரலாற்றின் பக்கங்களில் நிரந்தரமாக வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் அன்னை பூமியின் வரலாற்றை அழகாய் செதுக்கியும் சென்றிருக்கிறார்கள்.
அன்றைய ஒற்றையடி தடங்கள் இன்று ஊர்களின் பிரதான சாலைகளாகிவிட்டதைப் போல எங்கிருந்தோ தொடங்கும் தூத்துக்குடியின் வரலாறு இன்று வெள்ளி விழாவில் வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நம் முத்து நகரமே இன்று விழாக்கோலம் பூண்டிருக்கிறது. வெள்ளி விழா காணும் தூத்துக்குடியின் தொன்மை தொடங்கி இன்றைய மேன்மை வரையிலும் நம்மை அதிசயிக்கச் செய்கிற, ஆச்சரியம் கொள்ளச் செய்கின்ற அரிய செய்திகள் அணிவகுத்து இதோ வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் விடிவெள்ளியாய் இந்த ஆவணப்படம்.
நதிக்கரையில் வேண்டுமானால் நாகரிகங்கள் தோன்றியிருக்கலாம். ஆனால் கடற்கரையில் ஒரு கம்பீரமான நகரமே தோன்றியிருக்கும் என்றால் அது நம் தூத்துக்குடிதான். எத்தனை எத்தனை சிறப்புகள், எத்தனை எத்தனை உயர்வுகள், அத்தனையும் நம் தூத்துக்குடிக்கே சொந்தமானது.
தூத்துக்குடியின் தொன்மையை தெரிந்து கொள்ள நாம் ஆதிச்சநல்லூருக்கு பயணப்பட வேண்டும். தமிழகத்தின் பழமையானதும் பரப்பளவில் பெரியதுமான தொல்லியல் களமாகிய ஆதிச்சநல்லூரில் 3800 வருடங்களுக்கு முன்பே ஒரு மாபெரும் மனித சமூகம் வாழ்ந்ததை அறிவியல் ஆதாரங்கள் நிரூபிக்கின்றன.
தாளிகள் மூலம் தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்றை சொல்லும் ஆதிச்சநல்லூர் அமைந்துள்ள இதே தூத்துக்குடி மாவட்டத்தில்தான் கொற்கை என்னும் துறைமுக நகரம் உலோகங்களாலும் முத்துக்களாலும் நம் வரலாற்றை இன்னும் வலுவாக்குகிறது. கிபி முதல் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வந்த கிரேக்க மாலுமி பெரிப்ளஸ் தன் குறிப்பீட்டில் இதனை குறித்து வைத்துள்ளார்.
தூத்துக்குடி தொடர்பான முதல் வரலாற்று குறிப்பை கிமு 123 தாலமி என்ற கிரேக்க பயணி எழுதி வைத்திருக்கின்றான். சோதிக்குறை என்று நம் முத்துக்குழித்துறை நகரத்தை முதல் முதலாக குறித்து வைத்திருக்கிறார்.
இந்தியாவின் நுழைவாயிலாக இயற்கை துறைமுகத்தை தன்னகத்தே கொண்டுள்ள தூத்துக்குடிக்கு உலக வரைபடத்தின் எல்லா திசைகளிலிருந்தும் வணிகர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். வந்து சென்றமைக்கான அடையாளங்களை விட்டும் சென்றிருக்கிறார்கள்.
கிபி 80 ஓர் அறிமுகமற்ற அடுக்கியந்திரின் கிரேக்கர்கள் எரித்ரேயன் கடல் பெரிப்ளஸ் என்னும் நூலில் தூத்துக்குடியினுடைய பெயர் சொல்லுகிறது. ஜேம்ஸ் கர்னல், கால்டுவெல் போன்றவர்களும் தூத்துக்குடியினுடைய பெயர் காரணம் குறித்த குறிப்புகளை தந்துள்ளனர். இத்தகைய பழம்பெருமை வாய்ந்த நமது தூத்துக்குடியை 7வது நூற்றாண்டு முதல் 9வது நூற்றாண்டு வரை பாண்டிய மன்னர்களும் அதன் பின் 12ஆம் நூற்றாண்டு வரை சோழர்களும் ஆட்சி செய்துள்ளனர். பாண்டியர்களின் ஆட்சியிலும் சோழர்களினுடைய ஆட்சியிலும் முத்து குளித்தல் தூத்துக்குடியினுடைய முதன்மையான தொழிலாக இருந்து வந்திருக்கிறது. கிபி 1500க்கு பிறகே தூத்துக்குடியில் போர்ச்சுகீசியர்கள் அடியெடுத்து வைத்தனர். கிபி 1649ற்கு பிறகு டச்சுக்காரர்கள் படையெடுப்பு மூலம் தூத்துக்குடியை ஆளும் உரிமைகளை பெற்றனர். கிபி 1782ற்கு பிறகே தூத்துக்குடிக்கு ஆங்கிலேயர்களும் ஆதிக்கம் செலுத்த வந்தனர்.
இப்படி தூத்துக்குடியை நூற்றாண்டுகள் தோறும் ஆள்பவர்கள் வேறு வேறாக இருந்தாலும் வாழ்பவர்கள் ஒன்றாகவே இருந்துள்ளனர். கடின உழைப்பும் கடல்சார் வாழ்க்கையும் தான் எளிய மக்களின் இயல்பாக இருந்து வந்திருக்கிறது. அத்தகைய எளிய மக்களின் ஆன்மீக நம்பிக்கைகளின் அற்புத வெளிப்பாடாய் இருக்கும் கோயில்கள்தான் இன்றளவும் தூத்துக்குடியின் வரலாற்று சிறப்பை விவரித்துக் கொண்டே இருக்கிறது.
பழந்தமிழ் இலக்கியங்கள் புகழ்ந்து பேசும் இரண்டாம் படைவீடு திருச்செந்தூர் இன்னும் ஒரு கோணத்தில் தூத்துக்குடியின் தொன்மையை விளக்குகிறது. திருச்சீர் அலைவாய் என்றும் திருச்செந்தலூர் என்றும் சதுர்வேதி மங்கலம் என்றும் பல்வேறு பெயர்களில் பக்தி இலக்கியங்களில் குறிப்பிடப்படும் நமது திருச்செந்தூர் இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைநகரமான கபாடபுரத்தின் எஞ்சிய பகுதி என்று வரலாற்று ஆசிரியர்கள் வரையறை தருகிறார்கள்.
திருச்செந்தூர் வட்டாரத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ள நவ திருப்பதிகள் வைணவம் வளர்த்த தூத்துக்குடியை நமக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றது.
இந்தியாவிலேயே இன்றளவும் தசரா திருவிழா கொண்டாடும் இரண்டாவது பெரிய நகரான குலசேகரன்பட்டினம் இந்த மாவட்டத்தின் முன்னாளைய துறைமுகப்பட்டினம்.
தென்னகத்தின் எல்லோரா என்றும் நெல்லையில் மல்லை என்றும் அழைக்கப்படும் அந்நாளைய அரைமலை இன்றைய கழுகுமலை. இங்கே அமைந்துள்ள குடைவரை கோயில்கள், சமண பள்ளிகள், 1200 ஆண்டுகளுக்கு முந்திய தமிழர்களின் வட்டெழுத்து கல்வெட்டுக்கள் தூத்துக்குடியின் கலாச்சார சந்திப்புகளை நமக்கு உணர்த்துகின்றன.
காயல்பட்டினத்தில் கம்பீரமாய் எழுந்து நிற்கும் இஸ்லாமியரின் வழிபாட்டுத் தலங்கள், கல்விக்கூடங்கள் தூத்துக்குடியின் சிறப்புகளில் ஒன்றல்லவா?
நூற்றாண்டு கடந்த பனிமய மாதா தேவாலயம் உள்ளிட்ட ஏனைய கிறிஸ்தவ ஆலயங்கள் கூறும் வரலாறுகள் தூத்துக்குடிக்கே உரிய தனிச்சிறப்பு என்றால் அது மிகையாகாது.
தூத்துக்குடிக்கு திருமந்திர நகர் என்ற பெயர் வர காரணமாயிருந்த சீர்மல்கும் சிவன் கோவில் இந்த மாவட்டத்தின் ஆன்மீக தொன்மையை, ஆன்மீக அடர்த்தியை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது.
திருக்கோயில்களாலும் கல்வெட்டுகளாலும் தொல்லியல் படிமங்களாலும் வரலாற்று வலிமையை தன்னுள் வலுவாக சேர்த்து வைத்திருக்கும் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.
வந்தாரை வாழ வைக்கும் தன்மை, வளைந்து கொடுக்கும் தன்மை தொன்மையிலிருந்தே தூத்துக்குடிக்கு இருந்து வந்தாலும் ஆதிக்கம் செய்ய நினைத்தோரை அடியோடு எதிர்க்கும் வீர மனப்பான்மை தூத்துக்குடியினுடைய தனி பெருங்குணம். அதனால்தான் ஆயிரம் உண்டிங்கு சாதி எனில் அந்நியர் புகழென்ன நீதி என்ற இந்த மண்ணிலே பிறந்த பாரதி ஒரு அரிமாவைப் போல உருமினான்.
ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வானம் பொழிகிறது பூமி விளைகிறது என்று தீரத்துடன் முழக்கமிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூத்துக்குடி வீரத்திற்கு திலகமாய் திகழ்ந்தவர். பாஞ்சாலங்குறிச்சியில் கோட்டை கொத்தளங்களுடன் பாளையக்காரராய் பவனி வந்தபோது தன்மானத்துடன் சுயமரியாதையுடன் சிறிய படைபலத்துடன் பெரிய படையை எதிர்த்து போரிட்டு வீர மரணத்தை தழுவினார். கயத்தாற்றில் வீசும் காற்றில் கூட கட்டபொம்மனின் வீரம் இன்னமும் கனன்று கொண்டேதான் இருக்கிறது.
அதே பாஞ்சாலங்குறிச்சி பாசறையிலிருந்து அடுத்த அத்தியாயத்தை எழுத வந்த வெள்ளையத்தேவனும் விசுவாசத்தினுடைய அடையாளமாய் வந்த சுந்தரலிங்கமும் இளைஞர்களினுடைய இதயத்தில் சுதந்திர கனல் மூட்டிய அழகுமுத்துக்கோனும் தூத்துக்குடி மாவட்டத்தின் வீர முகவரிகள்.
வாழேந்திய கட்டபொம்மனின் வரிசையில் வாழேந்தும் தமிழர் கைகள் நூல் ஏந்தாது என்று வீர முழக்கமிட்டு வந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளை பிறந்ததும் இதே தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஓட்டப்பிடாரத்தில்தான். வழக்கறிஞராய் தன் வாழ்க்கையை துவங்கிய வ.உ.சி ஆங்கிலேயருக்கு பொருளாதார நெருக்கடியை கொடுக்க சுதேசி கப்பற்கழகத்தை உருவாக்கி கப்பலோட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றார்.
மண் விடுதலைக்காக பாடுபட்ட அந்த மகத்தான வீரன் இரட்டை ஆயுள் தண்டனையால் ஒடுக்கப்பட்டார். தொழிற்சங்கவாதியாக, இலக்கியவாதியாக வஉசியின் பங்களிப்பு பல பரிணாமங்களை கொண்டது. அவர் பெயரை தாங்கி நிற்கும் தூத்துக்குடி துறைமுக கழகம் இன்றும் வஉசியின் புகழை உச்சரித்துக் கொண்டுதான் இருக்கின்றது.
ஆயுதம் தாங்கிய ஆங்கிலேய சேனைக்கு அன்னை தமிழால் அருஞ்சுவை கவிதை மூலம் பதில் தாக்குதல் தொடுத்து விடுதலை போரில் களமிறங்கிய மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தூத்துக்குடியின் வீர போர் படலத்தில் மாபெரும் இலக்கிய போராளி.
30 கோடி முகமுடையாள் எனில் மொய்புற ஒன்றுடையாள், செப்புமொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று தேச ஒற்றுமையை கவிதைகளால் கட்டி காத்தான். வங்கத்து மிகுதியான் நீரை மையத்து நாடுகளில் பயிர் செய்குவோம் என்று யோசித்தவன் பாரதி.
பெண்ணுக்காகவும் மண்ணுக்காகவும் தன் பேனா முனையை தீட்டி வைத்தவன் பாரதி. விடுதலை போருக்காக அறிவாயுதம் ஏந்திய பாரதியை இலக்கிய உலகம் இன்றளவும் ஒரு ஆரம்பமாக கருதியே போற்றி புகழ்கிறது. காரணம், பாரதிதான் கணவான்களுக்கு வெண்சாமரம் வீசி வந்த கன்னித் தமிழை எளியோரின் இல்லங்களுக்கு அழைத்து வந்து தென்றலாய் வீச செய்தான். அவன் பிறந்த எட்டயபுரத்து மண்ணுக்கு தூத்துக்குடி மாவட்டம் என்றுமே முதல் மரியாதை அளித்து வர தவறியதில்லை.
விடுதலை போரில் தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து எத்தனையோ வீரர்கள் இணையில்லா பங்களிப்பை செய்து வெஞ்சிறையில் வாடி உயிர் ஒடுங்கி போயுள்ளனர்.
விடுதலை போருக்காக வீரர்களை யாத்துக் கொடுத்த இதே தூத்துக்குடி மாவட்டம் தமிழுக்காக பணியாற்ற காட்வெல்லையும் கழுகுமலை காவடி சிந்து தந்த அண்ணாமலை ரெட்டியாரையும் சீரா புராணம் படைக்க உமறு புலவரையும் ஆன்மீக இலக்கியத்திற்காக பணியாற்ற ஸ்ரீவைகுண்டத்தில் குமரகுருபரர் என எண்ணற்ற படைப்பாளிகளை உருவாக்கி தந்தது.
வெள்ளி விழா கொண்டாட்டங்களின் விளிம்பில் நிற்கும் நாம் இந்த மாவட்டத்தில் மாபெரும் மாற்றங்களை கொண்டு வர முயன்ற மகா புருஷர்களை நன்றியுடன் நினைவு கூறுவது நம் கடமை.
1986ஆம் ஆண்டு வரை நமது தூத்துக்குடி நகரம் நெல்லை மாவட்டத்தின் ஒரு அங்கமாகவே இருந்தது. நிர்வாக வசதிக்காக நமது தூத்துக்குடியை மாவட்ட தலைநகரமாக கொண்டு தூத்துக்குடி மாவட்டம் வ.உ. சிதம்பரனார் மாவட்டமாக 19/10/1986 ஆண்டு தனி மாவட்டமாக உருவாக்கப்பட்டது. 1986ஆம் ஆண்டு அக்டோபர் 18, 19 தேதிகளில் வ.உ. சிதம்பரனார் மாவட்டத்தின் துவக்க விழா கோலாகலமாக தூத்துக்குடியில் நடைபெற்றது.
துவக்க விழாவில் அந்நாளைய தமிழக முதல்வர் அமரர் MG Ramachandran அவர்கள் கலந்து கொண்டு வ.உ. சிதம்பரனார் மாவட்டத்தை துவங்கி வைத்தார். வெள்ளி விழா நடைபெறுகின்ற இதே வ.உ.சி கல்லூரியின் மைதானத்தில்தான் அன்று துவக்க விழா நிகழ்ச்சிகளும் நடந்தன. நகரமே விழாக்கோலம் பூண, அரசு அலுவலகங்கள் எல்லாம் மின் விளக்குகளால் ஒளிர, கருத்தரங்கம், பாட்டரங்கம், பட்டிமன்றம், கலை பேரணி என ஆர்ப்பாட்டமான துவக்க விழா நடைபெற்றது.
20/10/1986 முதல் தனி மாவட்டமாக செயல்படத் துவங்கிய வ.உ.சி மாவட்டம்தான் தற்போது வெள்ளி விழாவை எட்டி பிடித்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் உதயமான போது அதன் பரப்பளவு 4658.59 சதுர கிலோமீட்டர். அப்போதைய மக்கள் தொகை 13,50,581 பேர். கிராமப்புறங்களில் மட்டும் 8,15,753 பேர் வசித்து வந்தனர்.
தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், சாத்தான்குளம், ஓட்டப்பிடாரம், கோவில்பட்டி, விளாத்திக்குளம் ஆகிய 7 தாலுகாக்களையும் 12 பஞ்சாயத்து யூனியன்களையும் 20 நகரங்களையும் 459 கிராமங்களையும் தன்னகத்தே கொண்டு தூத்துக்குடி மாவட்டம் உதயமானது.
வெள்ளி விழா காணும் தூத்துக்குடி மாவட்டம் கடந்த 25 ஆண்டுகளில் துறைகள் தோறும் துறைகள் தோறும் வளர்ச்சியடைந்து கொண்டே இருக்கிறது. அதன் வளர்ச்சி நம்மை பிரமிக்க வைக்கிறது. கடந்த 25 ஆண்டுகளில்தான் எத்தனை எத்தனை மாற்றங்கள், எத்தனை எத்தனை வளர்ச்சிகள்.
தற்போதைய தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி என 3 வருவாய் கோட்டங்களாகவும், எட்டயபுரம், கோவில்பட்டி, ஓட்டப்பிடாரம், சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், விளாத்திக்குளம் என 8 வட்டங்களாகவும், காயல்பட்டணம், கோவில்பட்டி என 2 நகராட்சிகளை உள்ளடக்கிய